அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருபோதும் எவரிடமும் உங்களைப் பற்றி விளக்கம் கூறாதீர்கள். ஏனெனில் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதில்லை. உன்னை தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் போது எல்லாம் கண் கலங்குவார்கள். ஏன் தூசி என நினைத்தோம் என்று. ஒரு கல்லை குளத்தில் எறிந்தால் கலங்கிவிடும். அதையே இரும்பில் எறிந்தால் அது கல்லை உடைத்துவிடும். நாமும் கலங்கும் குளமாக இல்லாமல், உடைக்கும் இரும்பாக இல்லாமல், நம்மை காயப்படுத்தும் சொல்லை யாரேனும் எறியும்போது அடுத்தவர்களுக்கு உண்மையாக, நம் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தால் போதும். அஸ்ஸலாமு அலைக்கும்.